எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பு வர்த்தமானி வெளியானது. பாடசாலை விடுமுறை தொடர்பில் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. வீடொன்றினில் கசிந்த விஷவாயுவினால் இருவர் உயிரிழப்பு. கோர விபத்தில் இரண்டு வயது குழந்தை பலி. யாழில் இரு குழுக்களுக்கிடையிலான மோதல், தீக்கிரையான சொத்துக்கள். தாய்லாந்து பிரதமர் பதவியிலிருந்து நீக்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை ஆயிரத்தி எழுநூறு ரூபாயாக அதிகரிப்பது தொடர்பிலான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. சம்பள கட்டுப்பாட்டு சபையின் தலைவர் எச் கே கே ஏ ஜெயசுந்தரவின் கையொப்பத்துடன் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. தேயிலை தோட்ட தொழிலாளி ஒருவரின் நாளாந்த சம்பளம் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் என்றும், குறித்த சம்பளம் ஊழியர் சோமலாப நிதியம் மற்றும் ஊழியர் நம்பிக்கை நிதிய கொடுப்பனவர்களுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும் என்றும் உரிய வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக உற்பத்தி திறன் அடிப்படையில் ஊக்கத்தொகையாக முன்னூற்றி ஐம்பது ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என வர்த்தமானி அறிவித்தலில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் ரப்பர் தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாயாக அதிகரிக்கப்பட வேண்டும் எனவும் குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசு பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் சிங்களம் மற்றும் தமிழ் பாடசாலைகளுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இரண்டாம் தவணை எதிர்வரும் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையுடன் நிறைவடைய உள்ளதாக கல்வி அமைச்சினால் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் பாடசாலைகளுக்கு மூன்றாம் தவணைக்கான முதல் கட்டம் இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை ஆரம்பமாகும் எனவும் அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாலம்பே ககத்தோட்டை வீதியில் ஜெயந்தி மாவத்தையில் உள்ள வீடொன்றில் விஷவாயு கசிந்ததில் இருவர் உயிரிழந்துள்ளதாக மாலம்பே போலீசார் தெரிவிக்கின்றனர். அறுபத்தி ஐந்து மற்றும் நாற்பத்தி மூன்று வயதுடைய இருவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார்கள். உயிரிழந்த இருவரின் சடலங்களும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இவ்வாறு உயிரிழந்த இருவர் சில ரசாயன வாயுகளை கலக்கும் போது நச்சுப்புகை கசிந்ததாலேயே உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். வீட்டிலுள்ள ரசாயன பொருட்களை அடையாளம் காண முடியவில்லை எனவும் அந்த நச்சுவாயு இன்னும் வீட்டில் இருப்பதால் விசாரணைகளை மேற்கொள்வதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் நுகேகொட போலீசார் பிரிவுக்குட்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினர் வந்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.
தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இரண்டு வயது குழந்தையொன்று உயிரிழந்துள்ளது. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் எல்பிட்டிய போலீஸ் பிரிவிலிருந்து இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மாத்தள திசையிலிருந்து கொட்டாவை திசை நோக்கி பயணித்த வேனின் டயரில் காற்று இறங்கியமை காரணமாக நெடுஞ்சாலையின் நடுவில் உள்ள பாதுகாப்பு வேலியில் மோதியதால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் வானில் பயணித்த மூன்று குழந்தைகள் படுகாயமடைந்து எல்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் பெண் குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது. கதிர்காமம் ஏழுமலை பகுதியைச் சேர்ந்த இரண்டு வயதும் இரண்டு மாத குழந்தையுமே இவ்வாறு மரணித்துள்ளது. விபத்து இடம்பெற்ற போது வேனில் சிறுவர்கள் உட்பட பன்னிரண்டு பேர் பயணித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை எல்பிட்டி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் சேந்தான்குளம் பகுதியில் இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதல் காரணமாக பாரிய எரியூட்டல் சம்பவம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. அப்பகுதியில் ஏற்பட்ட மோதலின் போது சேந்தான்குளம் கடற்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மூன்று படகுகளில் தீ மூட்டப்பட்டுள்ளது. இதன்போது சில வாடிகளும் எரிந்து நாசமாகியுள்ளது. இதனையடுத்து அப்பகுதி மக்களால் தீ கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது.
உலகச் செய்திகள்.
தாய்லாந்து பிரதமர் ஸ்ரேதா தவிசினை பதவியிலிருந்து நீக்கி அந்நாட்டு அரசியலமைப்பு நீதிமன்றம் உத்தரவு. அந்நாட்டு நீதிபதி ஒருவருக்கு லஞ்சம் கொடுக்க முயன்ற சம்பவம் தொடர்பில் சிறைச்சாலையிலிருந்து விடுதலையான சட்டத்தரணி ஒருவர் அமைச்சரவை அமைச்சரூடாக நியமிக்கப்பட்டவையே இதற்கு காரணம் என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஸ்ரேதா தவிசின் நெறிமுறைகள் மீதான விதிகளை தீவிர நடத்தையுடன் மீறியதாக அரசியலமைப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அறுபத்தி ஏழு வயதான ஜனாதிபதி ஓராண்டுக்கும் குறைவான காலமே ஆட்சியில் இருந்ததுடன் பதினாறு ஆண்டுகளில் இதே நீதிமன்றத்தால் நீக்கப்பட்ட மூன்றாவது பிரதமரும் ஆவார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பு வர்த்தமானி வெளியானது. பாடசாலை விடுமுறை தொடர்பில் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. வீடொன்றினில் கசிந்த விஷவாயுவினால் இருவர் உயிரிழப்பு. கோர விபத்தில் இரண்டு வயது குழந்தை பலி. யாழில் இரு குழுக்களுக்கிடையிலான மோதல் தீக்கிரையான சொத்துக்கள். தாய்லாந்து பிரதமர் பதவியிலிருந்து நீக்கம்.